பாரம்பரிய நெல் ரகங்களை இயற்கை முறையில் சாகுபடி செய்து வருவது அதிகரித்து வருகிறது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்த கிள்ளையில் தர்காவுக்கு சொந்தமான நிலத்தில் மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு வருகிறார் விவசாயி கண்ணன் அவர்கள். மேலும் அவர் முழுக்க முழுக்க இயற்கை இடுபொருட்களை பயன்படுத்தி விவசாயம் செய்து வருவதை மகிழ்ச்சியுடன் கூறினார். இவரைத் தொடர்ந்து அதே பகுதியைச் சேர்ந்த விவசாயி ரவிச்சந்திரன் அவர்கள் கருப்பு கவுனி அரிசி உள்ளிட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை சந்தைப்படுத்துவதில் உள்ள சிரமங்களை எடுத்துக் கூறினார். uzhave ulagu நிகழ்ச்சியின் இன்றைய தகவல் பகுதியில் விவசாயிகள் கண்ணன் மற்றும் ரவிச்சந்திரன் ஆகியோரது கருத்துகள் இடம்பெறுகின்றன.
ஐயா வணக்கம். எனது பெயர் கே. கண்ணன். சிதம்பரம் வட்டம், சிதம்பரத்துக்கு அருகில் கிள்ளை கிராமத்தில் சுமார் ஒரு 28 ஏக்கர் நெல் சாகுபடி, பாரம்பரிய நெல் சாகுபடி செய்து வருகிறோம். எங்களுடைய இடமானது கிள்ளை தர்காவினுடைய சொந்த பண்ணையில் நாங்களாம் இருந்து கூட்டு முயற்சியில் பாரம்பரியமாக இந்த இயற்கை சாகுபடி செய்து வருகிறோம். இந்த இயற்கை சாகுபடியில் இந்த ஆண்டு வெள்ளப்பொன்னி ஒரு 5 ஏக்கரும், மாப்பிள்ளை சம்பா ஒரு 3 ஏக்கரும், ஜீர சம்பா ஒரு 15 ஏக்கருக்கு சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு சாகுபடி பண்ணக்கூடிய என்னுடைய வரமுறை என்னன்னு கேட்டால், முன்னாடி வந்து நாற்றாங்கால் சரி பண்ணி மாட்டு ஏறு தான் எல்லாத்துக்குமே வந்து மாட்டு ஏறு தான் வந்து டிராக்டரோ அல்லது வேறு எந்த விதமான கருவிகளும் இல்லாமல் மாட்டு ஏர் மட்டும் வச்சு உழுது நாற்றாங்கால் சரி பண்ணி அதில் பாரம்பரிய விரையை விட்டு அதற்கு விரை கூடாததுக்கு முன்னாடியே வந்து மாட்டு எருவும் தழையை கொண்டாந்து வெளியில் இருக்கக்கூடிய மரமட்டையில் இருக்கக்கூடிய தழைகள்லாம் கழித்து அந்த நாத்தாங்காலிலே போட்டு அதை ஊற நல்லா மெரித்து ஊற வச்சு அதுக்கு பிறகு நல்லா ஊறின பிறகு எல்லாம் நல்லா அதை கருப்பாக வந்த பிறகு அதுக்கு பிறகு தான் நாத்தாங்கலை சரி பண்ணுவோம். நாத்தாங்கலை சரி பண்ணி விதையை விடுறது. விதையை விட்டு ஒரு 12ஆம் நாள் அந்த மாட்டு சாணத்தில் மண்புழு உரம் தயார் பண்ணுறது. அந்த மண் புழு இது உரத்தை தயார் பண்ணி அதை 12ஆம் நாள் அதை வந்து நாத்தாங்களுக்கு விட்டுடுவோம். அதோட வந்து மேலே பஞ்சகாவியை தயார் பண்ணுறது. எல்லாமே சொந்த மாட்டு வந்து மாடு ஒரு சுமார் ஒரு 150 நாட்டு மாடுகள் அந்த பண்ணையில் இருக்குது. அது மூலயமா வந்து பஞ்சகாவியம் தயார் பண்ணி பஞ்சகாவியம் மேலே அடிச்சிடுறது. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த பயிர் வளர்ச்சிக்காக பஞ்சகாவியம் தயார் பண்ணி பஞ்சகாவியம் தெளிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு வந்து நாற்று ஒரு 25லேருந்து 30 நாளுக்குள்ளே நாற்றை பறித்து வயலில் கொண்டு போய் நாற்று அடிக்கிறது. அந்த வயலில் நாற்று அடிக்கும் வயலில் கொண்டு போய் தயார் பண்ணும் போதும் மாட்டு உழவு மட்டும்தான், வேறு டிராக்டர் வச்சு உழவு ஓட்டுறதோ வேறு எதுவும் கிடையாது. இங்கே கொத்து ஆளை வச்சு கொத்துறதோ கிடையாது. எல்லாமே வந்து மாட்டு எருவு, மாட்டு ஆளை ஓட்டுறது தான். மாடு வந்து காளை மாடு, உழவு மாடு வந்து சுமார் வந்து ஒரு 8 ஜோடி மாடு இருக்குது இந்த பண்ணையில். அதை வச்சு உழவு ஓட்டுறோம். அதை உழவு ஓட்டி முன்னாடி உழவு ஓட்டி போட்டுருவோம். அதுக்கு பிறகு வந்து ஒரு 3-4 முறை உழவு ஓட்டுவோம். ஒரு 4வது முறைக்கு பிறகு, 2வது முறைக்கு பிறகு அந்த சைடில் இருக்கக்கூடிய தோப்பில் இருக்கக்கூடிய தழை, காவாலை பூண்டு, இந்த ஆடாத்தொடை, இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொண்டு வந்து வயலில் ஆளை வச்சு கட்டுக்கட்டாக கொண்டு வந்து போட்டு இறச்சி விட்டு அதுக்கு பிறகு அதை நல்லா கீழே மடிஞ்சு தழையெல்லாம் கொண்டு வந்த பிறகு திரும்பவும் மாட்டை இற வச்சு ஓட்டி மெரித்து ஆளை வச்சுக்கிட்டு தான் மெரித்து நடவு நடுறது. குறைஞ்சது வந்து ஒரு 25லேருந்து 30 நாளுக்குள்ளே அந்த நடவு ஆரம்பிக்கிறோம். அதை நடவு ஆரம்பிக்கும் பொழுது நடவு நட்ட ஒரு 5லேருந்து 7க்குள்ளே திரும்பவும் அந்த ஊட்டச்சத்துக்காக மண்புழு உரம் போடுறது. மண்புழு உரம் வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சி ஒரு 20 கிலோ, 20 கிலோலேருந்து ஒரு 40 கிலோ மண்புழு உரம் போட்டுருவோம். கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதாவது பக்கத்தில் அக்கத்தில் இருக்கக்கூடிய பூச்சிலாம் வந்து அந்த வயலுக்கு வரும். அந்த வயலுக்கு வரும்பொழுது நாங்கள் என்ன செய்கிறதுன்னா பூச்சி விரட்டி எல்லாம் வந்து பூச்சி கொல்லி அடிப்பாங்க. நாங்கள் பூச்சி விரட்டி ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ பச்சை மிளகா, 1 கிலோ இஞ்சி, 1 கிலோ பூண்டு நல்லா வந்து உரலில் போட்டு ஆளை வச்சு இடிக்கிறது. இடித்து ஒரு கோணி பையில் போட்டு நல்லா புழிஞ்சி நல்லா வடிகட்டி அதை 1 லிட்ரு, ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டரை வந்து கைத்தளிப்பான் மூலமாக நாங்கள் தெளிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து குறைஞ்சது ஒரு 3 முறை தெளிக்கிறது. நாங்கள் 3 முறை தெளிச்சோம்னா பூச்சியே சுத்தமாக பூச்சியாக இருக்குது. அந்த வயல்லாம் பாருங்கள், எல்லாம் வந்து பூச்சியே கிடையாது, எல்லாம் வந்து சுத்தமாக இருக்கும். நல்லா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அடுத்தது 22ஆம் நாளுக்கு பிறகு அதே மண்புழு உரம் திரும்பி ஒரு முறை போடுறது. அதுக்கு பிறகு இடையில ஒரு 10 நாளுக்கு பிறகு பழக்கரசல், இந்த அழுகி போன மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா அழுகி போன பழம் கிடக்கும். இது வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை, இந்த மாதிரி சாத்துக்குடி பழம், இதெல்லாம் அழுகி போன பழங்கள் போய் கிடக்கும். கடையில் கேட்டோம்னா சீப்பாக ஒரு 100 ரூபா கொடுத்தோம்னா ஒரு கூடை அள்ளி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து புழிஞ்சி அது ஒரு 2 நாளைக்கு வந்து நல்லா கரைச்சி தொட்டியில் போட்டு கரைச்சி அதை கோணி சாக்கில் போட்டு நல்லா வடிகட்டி திரும்ப ஒரு ஏக்கருக்கு 1 லிட்ரு அளவில் கைத்தளிப்பான் மூலமாக தெளிச்சிடுறோம். தெளிச்சிட்டோம்னா பயிர் சும்மா அப்படியே அருமையாக அந்த யூரியா கெமிக்கல் உரம் போட்ட மாதிரி நல்லா அருமையாக வரும். அதுக்கு பிறகு என்ன பார்த்திங்கன்னா திரும்ப ஒரு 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 12 நாள் இல்லை ஒரு 20 நாள், ஒரு 12 நாள் கேப் விட்டுருவோம். திரும்பவும் அந்த மண்புழு உரமே போடுறது.
மண்புழு உரம் அது கூட வந்து மல்லாட்டை புண்ணாக்கு கொஞ்சம் கலந்துருவோம். ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ 10 கிலோ மல்லாட்டை புண்ணாக்கு போட்டு நல்லா நைஸாக போட்டு உரல்லையே இடிச்சிருவோம். இடித்து அந்த மண்புழு உரத்தோட கலந்து ஒரு ஏக்கருக்கு அந்த மண்புழு உரம் ஒரு 20 கிலோ, இதில் ஒரு 5 கிலோ 25 கிலோ ஒரு ஏக்கருக்கு தெளிச்சிடுறது. அதோட அதுக்கு பிறகு பழக்கரைசல் 2 தரம் தெளிச்சிருவோம். இது அடுத்தது அது ஏதாவது கொஞ்சம் பயிர் கொஞ்சம் முன்ன பின்ன சரியில்லாமல் கிளம்பி வந்ததுன்னா, கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக கிளம்பி வந்ததுன்னா மீன் கரைசல் ஒன்று இருக்குது. மீன் கரைசல் ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ நல்லா நல்லா கவுல் அடிக்கும் நெப்பம். ஒரு மீனை பார்த்திங்கன்னா நெப்பமாக இருக்கும். அந்த மீனை பார்த்து வாங்கி நைஸாக வெட்டி அதை வந்து 1 கிலோ மீனுக்கு 1 கிலோ நாட்டு சர்க்கரை, அது ரெண்டையும் போட்டு ஒரு நல்லா பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு அடைச்சி லைட்டாக தண்ணி ஊற்றி அடைச்சி வச்சிட வேண்டியது. டெய்லி காலை மாலை குச்சால் 2 வேளையும் வந்து அப்படியே குச்சாலேயே அப்படியே கிண்டி கிண்டி விட்றது. கிண்டி விட்டோம்னா ஒரு 12 நாளைக்கு பிறகு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கும். அப்படி அதுவும் பத்தலைன்னா திரும்ப ஒரு 15 நாளைக்கு 18 நாளுக்குள்ளே எல்லாம் சுத்தமாக கரைஞ்சிரும். அதுக்கு பிறகு அதை வந்து ஒரு கோணி பையிலையோ அல்லது ஒரு நல்ல நைஸான வலை துணிலையோ அதை போட்டு நல்லா வடிகட்டி புழிஞ்சி எடுத்துகிட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு டேங்குக்கு கைத்தளிப்பான டேங்குக்கு ஒரு டேங்குக்கு வந்து 100 மில்லி அதை ஊற்றி அதில் தண்ணியை ஊற்றி கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த பூச்சியும் வராது, பயிரும் நல்லா ஊட்டமாக வந்துட்டுருக்கும். இது மாதிரி தொடர்ந்து இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டோம்னா எங்களுக்கு இந்த சாகுபடி எல்லாமே வந்து அந்த மாதிரி சாகுபடி தான். அது இல்லாமல் அந்த ஒரே ஒரு இதில் வந்து இயற்கை சாகுபடியில் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இது கதிர் வந்த பிறகு அதில் வந்து பழக்கரைசலோ அல்லது மீன் அமிலமோ அல்லது பஞ்சகாவியமோ அடிக்கக்கூடாது. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அதை அடிச்சிட்டோம்னா அந்த கதிர் வந்து நெல் ஊட்டமாக வந்துடும். ஊட்டமாக வந்துச்சுன்னா இதனுடைய ரகமே மாறி போயிடும். இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளை பொன்னி அதெல்லாம் வந்து இந்த கதிர் வந்த பிறகு அடிச்சிட்டோம்னா வெள்ளை பொன்னின்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா நெல் பெருசாக போயிடும். அதனால் வந்து அதை மட்டும் கவனமாக செலுத்திக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். இதில் விளைய வைக்கக்கூடிய நெல்லை வெளி மார்க்கெட்லேயோ அல்லது வெளி வியாபாரி மூலியமாகவோ யார்கிட்டையுமே கொடுக்கறதில்ல. இங்கே விளையக்கூடிய பொருள் அத்தனையுமே வந்து இந்த சைடில் லோக்கலில் இருக்கக்கூடிய பெரிய விஐபிலேருந்து சாதாரண வரலையும் இவங்க உண்மையான இந்த தர்காவில் உண்மையான இயற்கை சாகுபடி தான் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். அதனால் வந்து எங்கள் டெய்லி எங்களுக்கு 10 கிலோ கூட 20 கிலோ கூட ஃபோன் நம்பரை வாங்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த சப்ளை பண்ண முடியல. நாங்கள் வந்து மார்க்கெட்லேயே விற்கிறதில்ல. அதே மாதிரி கடலூரினுடைய வேளாண் உதவி இயக்குனர் வந்து கூட நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் சர்டிஃபிகேட்டு கொடுத்துட்றோம், நீங்கள் நெல் சப்ளை வந்து யார்கிட்ட வேணாலும் வெளியில் விற்றுங்க, அரிசியாக வேணாலும் விற்றுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய உறவுக்காரங்களுக்கும் எங்களுக்கு எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் பண்ணையாளர்களுக்குமே கொடுத்து கட்டுப்படி ஆகலை, எங்களால் கொடுக்க முடியல, எங்களுக்கு சர்டிஃபிகேட்டு வேணாம், அவங்களுடைய நிம்மதி திருப்திக்காக அவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க, அதே எங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி இந்த அரிசியை விற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த பூச்சி விரட்டி பூச்சி வெரைட்டியை பொறுத்தவரையிலையும் அந்த இஞ்சி சாறு, இஞ்சி சாறு, பச்சை மிளகா, பூண்டு அது ஒரு முறை பூச்சி வெரைட்டி உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் தழை அப்படின்னா ஒரு 7 வகை 5 வகை தழை பால் உள்ள தழையாக எடுத்து அதை வந்து நாங்கள் இது மாதிரி இடித்து எல்லாத்தையும் இடித்து ஒரு இடத்துல ஒரு தொட்டியில் ஊற போட்டுறது. நல்லா இடித்து நைஸாக வெட்டிடுவோம். வெட்டி நைஸாக வெட்டி அதில் போடுறது. அதில் வந்து வேம்பு, ஆடாத்தொடை, அப்போ பொங்கை, பின்னை, இந்த மாதிரி இந்த கசப்பு தழைகள்லாம் வெட்டி நைஸாக வெட்டி இடித்து தொட்டியில் போட்டு அதை ஊற வச்சு அதையும் வடிகட்டி அதையும் பூச்சி வரட்டிக்காக அதையும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது மாதிரி தொடர்ந்து அது மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இந்த ஆண்டை பொறுத்தவரையிலையும் வெள்ளை பொன்னி, ஜீர சம்பா, மாப்பிள்ளை சம்பா போட்டிருக்கோம். போன ஆண்டை பொறுத்தவரையிலையும் கருப்பு கவனி, பிபிடி பழைய ரகம் வந்து வெள்ளை பொன்னி வந்து போட்டிருக்கோம். போன வருஷமும் நிறைய மாப்பிள்ளை சம்பா போட்டிருந்தது. வெள்ளை பொன்னி வந்து கம்மியாக போட்டிருந்தோம். ஜீர சம்பா நிறைய போட்டிருந்தோம். கருப்பு கவனியும் போட்டிருந்தோம். இந்த பீரியடு கருப்பு கவனி வந்து கொஞ்சம் மாற்றி போடுமேங்கிற நோக்கத்தில் இந்த பீரியடு அந்த ரகத்தெல்லாம் விட்டுட்டு இந்த ரகத்தை போட்டிருக்கோம். இது போட்டிருக்கோம். பூங்காறு வயசு கம்மி தான். அது இயற்கையிலையும் பண்ணலாம். இது சில பேர் வந்து இது ரசாயன உரம் போடுறாங்க. நாங்கள் வந்து இயற்கையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது. அது வந்து கம்மியான வயசு. அது இந்த பக்கம் கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால வயசு கம்மியாக இருக்கிறதுனால அது வெள்ளை காலத்தில் வந்து பாதிக்கப்படுது. அதனால் அந்த பூங்காரை நிறுத்திட்டோம். இந்த வருஷமும் அந்த பூங்காரை நிறுத்திருக்கோம். திடலில் மட்டும் அது போட்டிருக்கோம். அதை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் கால்நடைகளை பொறுத்தவரையிலையும் இங்கே வந்து எங்ககிட்ட எங்கள் பண்ணையில் தெக்குவழி இருக்குது. தெக்குவழி மாடு சுமார் வந்து ஒரு 150லேருந்து 200 மாடு வச்சுருக்கோம். அந்த மாட்டினுடைய பால் இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இவங்க யாரும் உரம் போடுறதில்ல. மாட்டுக்கு வந்து புல்லு வேறு புல்லு வெட்டி வைக்கிறதில்ல, தவிடு புண்ணாக்கு எதுவுமே காட்டுறதில்ல. மாடு வந்து வயலில் போய் மேய்ஞ்சிட்டு வரதோட வீட்டில் வைக்க திங்கிறத வைக்க புல்லு திங்கிறதோட சரி. அதனால் இந்த லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சுத்தமான பால், இந்த பாலை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு எல்லாருமே வந்து இங்கேயே இவங்க எடுத்துகிட்டு போய் எங்கேயும் வியாபாரம் பண்ணுறதில்ல. அவங்களே வந்து 1 லிட்ரு, 5 லிட்ரு, 3 லிட்ரு குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே போல் இந்த நெல்லை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பாவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது, ஜீரக சம்பாவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது. போன வருஷம் இலுப்பப்பூ சம்பா கூட போட்டிருந்தோம். அந்த இலுப்பப்பூ சம்பா பார்த்தீங்கன்னா வயலை பார்த்தீங்கன்னா ஒரு கதிர் வரும்போது அப்படியே ஒரே நீளமாக இருக்கும். எட்டேருந்து பார்க்கும்போது அப்படியே நீல பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். அது முத்த முத்த பார்த்தீங்கன்னா கருப்பாயிடும். அந்த நெல்லை பச்சலாவாக இருந்தாலும் சரி, இல்லை புழுங்கலாவாக இருந்தாலும் சரி, அதை அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி சாப்பிடும்போது அந்த சாதம் வெந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கவங்களுக்கு வாடை வரும், இலுப்பப்பூ வாடையாக வரும். அது அது நல்லா உடம்புக்கு நல்லது, நல்லா சுவையாகவும் இருக்கும் அந்த சாப்பாடு. அது மாதிரி இந்த இலுப்பப்பூ சம்பா போட்டுட்ருக்கோம், தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த கால்நடைகளை வச்சுக்கிட்டு தான் இந்த இயற்கை இந்த ஒரு சுமார் வந்து ஒரு 20 ஏக்கர்கிட்ட இது 20 காணிக்கிட்ட இருக்குது. எல்லாமே வந்து மண்புழு உரம் தான். மண்புழு உரம், பூச்சி விரட்டி அந்த பஞ்சகாவியம் தயார் பண்ணுறதுக்கு மாட்டு கோமியம், இதை வச்சு தான் நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே இந்த அடுத்தது வந்து மணிலா பண்ணிகிட்ருக்கோம். மணிலாவும் வந்து இயற்கை தான். மணிலா வந்து இவங்க ஒரு 12 ஏக்கர் சாகுபடி பண்ணுறாங்க பண்ணையில், நம்ம சொந்தத்தில். அது மணிலாவும் வந்து இயற்கை சாகுபடி தான். அந்த இயற்கை சாகுபடிக்கும் இதே மெத்தடு தான் அங்கே பண்ணிகிட்ருக்கோம். பக்கத்தில் வயல்லாம் பார்த்திங்கன்னா புழு அப்படியே இந்த புரோட்டோனியா புழு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். இந்த பண்ணை நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புழு கூட அங்கே வராது. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா பூச்சி விரட்டி, நீம் ஆயில், வேப்பெண்ணெயை வந்து அடிச்சிடுறது இடையில. அதனால் வந்து அங்கே பூச்சி புழு வர்றதுக்கே வேலை கிடையாது. களையை பொறுத்தவரையிலையும் இந்த இயற்கை சாகுபடியில் களை வரும், நிறையா வருது. அது ஒரு பீரியடு 2 பீரியடு அப்படியே வரும். அதை தொடர்ந்து ஜனங்களை வச்சு எடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா வந்து அப்படியே மெரிச்சிடுறது, மெரிச்சு மெரிச்சு காலால் மெரித்து அது உள்ளே வச்சிடுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது மேலே உள்ள காலை வச்சு மெரித்து சேத்து உள்ள பதிஞ்சிச்சுன்னா அதுவும் வந்து அந்த பயிருக்கு ஒரு எருவாயிடுது. அதனால் அந்த மெத்தடில் கூட பெரும் பில்லாக இருந்தால் எடுத்து கொண்டாந்து வரப்பில் போட்டுருவாங்க. எல்லாம் சின்ன பில்லாக இருந்ததுன்னா வந்து மெரிச்சு அதை வந்து களையை வந்து கட்டுப்படுத்திடுவோம். களையினால் இதை பாருங்கள், எல்லாம் இப்போ தொடர்ந்து ஒரு 12 வருஷ காலமாக இது வந்து இயற்கை சாகுபடி நடந்துகிட்டு இருக்குது. களைங்கிறது எங்கேயுமே கிடையாது. அந்த குதிரைவாளிங்கிறது தான் அது களை எடுத்த பிறகு பயிர் வந்த பிறகு அப்படியே பெருசாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தெரியுது. அது சம்மந்தமாக வந்து இதில் இயற்கை சாகுபடி பண்ணுறோம், அதனால் வந்து எங்களுக்கு வந்து பாதிக்கப்படுது, களையால் பாதிக்கப்படுதுங்கிறதெல்லாம் சும்மா அதெல்லாம் வந்து வதந்தியை கிளப்பி விடுவாங்க சிலர், இயற்கை சாகுபடி பண்ணால் நஷ்டம் வந்துடும்னு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் வருஷம் சாகுபடி பண்ணும்போது 12 மூட்டை கிடச்சிது ஒரு ஏக்கருக்கு. இப்போ கேட்டால் 28 மூட்டை கிடைக்குது. யாரும் வெளியிலேருந்து சொன்னால் நம்ப மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், இந்த கதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு கதிரில் வந்து 210 நெல் இருக்குது. 210 இருக்க நெல் இருக்குதுன்னா லாபகரமானது தான். இந்த இதில் அறுவடை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து 35 மூட்டை வரும். மற்ற நெல்லாம் பக்கத்தில் இருக்கிற உரம், ரசாயன உரம் போட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா 90லேருந்து 110 நெல் தான் இருக்கும். இதில் 210 நெல் இருக்குது. எல்லாம் அவ்வளோ அவ்வளோ நீட்டாக இருக்குது. எல்லா நெல்லுமே இந்த வெள்ளை பொன்னியும் அதே ரேஞ்சில் இருக்குது, மாப்பிள்ளை சம்பவம் அதே ரேஞ்சில் இருக்குது, ஜீரக சம்பவம் அதே ரேஞ்சில் இருக்குது. இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது 3 ரகத்துலேயும் அதே நெல் நல்லா கதிர் நல்லா வாட்டம் வாட்டமாக கதிர் இருக்குது. அதனால் களையை பற்றியோ நஷ்டம் வந்துருங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து வதந்தி, அந்த மாதிரிலாம் பேச வேணாம். இயற்கை சாகுபடி பண்ணுறவங்க நல்லா இதை வாங்கிட்டு போய் சுகர் இல்லைன்னு அடிக்கடி வந்து எங்கள் பண்ணையில் ஃபோன் பண்ணி என்னுடைய பண்ணையினுடைய நிர்வாக தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணியே சொல்கிறாங்க, ஐயா எங்களுக்கு சுகர் இருந்தது, இப்போ வர வர படிப்படி குறையுது, டாக்டர்லாம் ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே நிறையா பாராட்டி ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ தற்சமயத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து மாட்டு பண்ணை, இங்கே மாட்டு பண்ணை நேரம் பக்கத்தில் வந்து பிச்சாவரம் ஃபாரஸ்ட் காடு. அந்த பிச்சாவரம் ஃபாரஸ்ட் காட்டில் வந்து யதார்த்தமாக வந்து அப்போல்லாம் வந்து போய் மேய்ஞ்சிட்டு வர்றது வழக்கம். அது இந்த மாடு கால்நடைகள் போய் அந்த ஃபாரஸ்ட்டில் அடியெடுத்து வச்சு மேய்ஞ்சாதான் அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய மேங்குரோவ் விதைகள் அதில் உழுந்து அந்த கால் மாடு நடக்கக்கூடிய குழம்புல கால் அந்த கால் குழியில் அந்த விதை உழுந்து அதில் கிளம்பி வரக்கூடிய மாங்க்ரோவ் காடுகள் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சுது. இப்போ பார்த்திங்கன்னா அதனுடைய கால்நடைகள் காட்டுக்குள்ளே வரக்கூடாது, ஃபாரஸ்ட்டில் வரக்கூடாதுன்னு ஒரு அரசு ஒரு ஜீவோவை போட்டு கால்நடைகளை உள்ளே விடுறதில்ல. கால்நடைகள் உள்ளே இந்த கால்நடைகள் உள்ளே போகிறதுனால எந்த விதமான அழிவும் கிடையாது. இது போய் கால்நடையில் காட்டில் வந்து அதனுடைய தழையை திங்குது. அந்த தழையை திங்கிறதுனால அது வந்து ஒரு ஒரு நம்மளுடைய மரத்தையே பார்த்திங்கன்னா வெட்டி விட்டோம்னா அது வந்து ஒரு கிளை இருக்கிறது 4 கிளையாக பரவும். அதே மாதிரி இந்த கால்நடைகள் போய் அந்த ஃபாரஸ்ட் காட்டு உள்ளே வந்து அந்த மாங்குரோவ் செடிகளை தின்னுச்சுன்னா அது ஒரு தழையாக இருக்கிறது வந்து 4 தழையாக அப்படியே கிளையாக பிரிஞ்சு பிரிஞ்சு சர சர சரன்னு கூடிய வளரும். அது இல்லாமல் அங்கே போய் கால்நடைகள் சாணம் போடுது, யூரின் போகுது. அதனால் வந்து அந்த மாங்க்ரோவ் காட்டு மரத்துங்களுக்கோ நல்லா எருவு தான், மாடு போகிறதுனால தப்பே இல்லை. அது ஒரு தவறாக எடுத்துக்கிட்டு அரசு வந்து கால்நடைகளை காட்டு உள்ள விட அனுமதிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஆனால் கண்ட்ரோல் பண்ண பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பல கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. அந்த விதையை போட்டு எடுத்து அது நட்டு அதுக்கு வாய்க்கா தனியாக வாய்க்காவாக வெட்டி அதை பல கோடி ரூபாயை ஒரு வருடத்துக்கு பல கோடி ரூபா வந்து அதை செலவு பண்ணி இந்த மாங்குரோவ் காட்டை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு இயற்கையாக விளைஞ்சக்கூடிய மாங்குரோவ் காட்டுக்கும் இப்போ இருக்கிற மாங்குரோவ் காட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. அன்னைக்கு ஒரு நம்ம வீட்டிலேயோ இப்போ தென்னை மரத்தில் ஏறி பார்த்தோம்னா அங்கே கடல் தெரியும், கடல் தெரியாது. இன்றைக்கி அவங்க விதையை எடுத்து வாய்க்காலை வெட்டி அதை செலவு பண்ணி அதில் வந்து பல கோடி ரூபாய் அதில் முதலீடு போட்டு செய்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பெரும் மரமே இல்லை. அந்த பெரும் மரமே என்ன தான் ஆச்சுன்னே தெரியல. நாங்களும் உள்ளே போகிறதுக்கு இல்லை. உள்ளே போனோம்னா அதனுடைய கால்வாய் கால்வாயாக பல ஆயிரக்கணக்கான கால்வாயை உள்ளே வெட்டியிருக்காங்க. யாரும் உள்ளே போக முடியாத அளவுக்கு, மாடுகளும் உள்ளே போக முடியாத அளவுக்கு வெட்டியிருக்காங்க. அதனால் அந்த செடிகளை தின்னுட்டு வந்து வந்து பால் கறந்தது அப்படியே திக்னஸாக இருக்கும். இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பசுமாடும் இருக்குது, எருமாடும் இருக்குது. பண்ணையில் பசுமாடு பாலும் அதே ரேஞ்சில் இருக்கும், எருமாட்டு பாலும் அதே ரேஞ்சில் இருக்கும். நல்லா கட்டியாக இருக்கும். வெளியில் இருக்கிறதெல்லாம் அவ்வளோ திக்னஸாக வராது. இந்த தழைகளை தின்னுட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ பால் நல்லா சுத்தமாக நல்லா கட்டியாக இருக்கும். அந்த பால் சாப்பிட்டாலும் சாப்பிட்றாங்க, குழந்தை பிள்ளைக்கும் வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க. தானாக இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ளே போக முடியலனாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கையான புல்வெளிகளை போய் மாடு மேய்ச்சிட்டு வந்து நல்லா ஆரோக்கியமாக பால் கறக்குது. கால்நடைகளுக்கும் எந்த விதமான நோயும் கிடையாது, எந்த விதமான தடுப்பூசியும் போடுறது கிடையாது. அந்த கால்நடைகளுடைய பாலையும் அதில் பண்ணக்கூடிய தயிர் மோர்களை வாங்கி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்கள்லாம் நிறைய வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால் இங்கே சாப்பிட்றதுனால எங்களுக்கு கால்நடைக்கு எந்த விதமான நோயும் வராத மாதிரி இருக்குதோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் எந்த விதமான நோயும் கூடுமான வரையிலையும் ஒரு 50% அளவுக்கு நோய் வராத அளவுக்கு இந்த ஊரில், இந்த கிராமத்தில், இந்த சைடில் இருக்கக்கூடிய கிராமத்தில் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிறவங்க, கிள்ளை, பிச்சாவரம் இந்த சைடில் இருக்கிறவங்க நல்ல முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் பி ரவிச்சந்திரன், கிள்ளை தைக்கால் இருக்கிறேன். எங்கள் தாத்தா எங்கள் முப்பாட்டினார் காலத்துலேருந்து எங்களுக்கு பாரம்பரிய விவசாயம்தான். ரொம்ப காலமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இயற்கை விவசாயத்துக்கு நான் ஒரு 10 வருஷமாக வந்திருக்கிறேன்.
பூங்காறு, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, ஜீரக சம்பா போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 10 வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதை எல்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக செய்ய சொன்னாங்க. என்னால் கொஞ்சமாக செய்ய தெரியல. ஒரு 20 ஏக்கரை எடுத்துன்னு செஞ்சேன். எல்லாருமே என்னோடய நண்பர்கள்லாம் 20 ஏக்கர் செய்ய நஷ்டம் வந்துருந்தாங்க. அது குறைஞ்சி செஞ்சால் வந்து என்ன செய்யறது கட்டுப்படி ஆகுதுன்னு சொல்லி 20 ஏக்கர் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 10 வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பாரம்பரிய நெல் சொன்னாங்கல்ல, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், உண்மைதான். அது 100க்கு 100 உண்மைதான். ஜீரக சம்பா சாப்பிட்டா அது ஒரு வாடையாக இருக்கும், சீக்கிரம் செரிமானம் ஆகிடுது, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவர் மாப்பிள்ளை சம்பாங்கிறது 100க்கு 100 99 100% சுகருங்கிறதே வராது சாப்பிட்டா. காலையில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த அரிசியை ஒரு கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். ஒரு நாளைக்கு உப்பு போட்டு குடிக்கலாம், ஒரு நாளைக்கு பனை வெல்லம் போட்டு குடிக்கலாம். ஒரு மாறி மாறி குடித்தோம்னா ஒரு 30 நாளைக்கு ஒரு மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகருங்கிறதே வாழ்நாளே வராது. அந்த மாப்பிள்ளை சம்பாவோட குணம். இப்போ கருப்பு கவுனின்னு சொல்கிறாங்க. நான் நட்டிருக்கேன், ஒரு 5 ஏக்கர் நட்டிருக்கேன், இதே தான் பக்கத்தில் நட்டிருக்கேன். அது என்னமோ வந்து 39 வகையான சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். நான் ஒரு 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 மணிக்கு அந்த சாதத்தை சாப்பிட்றேன், எனக்கு 3 மணிக்கெலாம் பசிக்குது. என்னடா அது வீட்டில் கேட்டால் சண்டைக்கிறோம் பயந்துக்கிட்டு இதெல்லாம் நான் என்ன அப்படி அப்படின்னா பார்த்தா நம்ம மாதுளம்பழ சொலை மாரி இருக்குது, நல்லா அற்புதமாக இருக்குது. ஆனால் சாப்பிட்டோம், கொஞ்சம் சாப்பிட்டா மறுநாள் மறுநாள் கேட்டால் இட்லிலாம் சாப்பிட்டா ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த அரிசியெல்லாம் நமக்கு தெரியாமல் போயிடுச்சே, முன்னோர்களுக்கு தெரியாமல் போயிடுச்சே, இல்லை என்னன்னு தெரியல. இப்போ 10 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்து பூங்கார் விவசாயம் பண்ணுறேன். ஒரு ஜிஹெச் கிட்ட 20 ஏக்கர் பண்ணுறேன். அது ஏக்கருக்கு 10 மூட்டை தான் விளையுது. பியூர் இயற்கை விவசாயம். அது மானாவாரி பயிர். அது உழவு செலவெல்லாம் ஜாஸ்தி ஆகுது. அப்போ கையில் கூட 200 மூட்டை நெல் இருக்குது. அது யார்கிட்ட கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. வச்சுருக்கேன் அறுவடை அறுத்து ஒரு மாதமாக 4-5 காய்ச்சி போட்டு வச்சுருக்கேன். அது யார்கிட்ட கொடுக்குறது, எங்கே கொண்டு கொடுக்குறது எனக்கு ஒன்றும் புரியாமல் இருக்குது. கேட்குறவங்க 5 கிலோ 3 கிலோ கேட்குறாங்க. எனக்கு அந்த மாதிரி 3 கிலோ 5 கிலோ கொடுத்துட்டு இருக்கிற டைம் இல்லாமல் இருக்குது. அப்படி ஒரு பக்கம் இருக்குது. இந்த இயற்கை பாரம்பரிய விவசாயத்தில் எல்லாம் செய்கிறது உண்மை தான். நல்லா 100க்கு 100 எல்லாம் செக்ஸாக இருக்குது. எல்லாம் நெல்லையும் சாப்பிட்றவங்க இந்த கருப்பு கவுனி சாப்பிட்றாங்களா, அதில் கேன்சரே வராதுங்கிறாங்க. டாக்டர்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. பூங்காறு சாப்பிட்டா லேடிஸுக்கு இருக்குது கண்டிப்பாக சிசரிங் ஆப்ரேஷன் வராது, தாய்ப்பால் ரொம்ப நல்லது, ரொம்ப ஊட்டச்சத்துங்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக சொல்கிறாங்க. அதெல்லாம் இந்த மார்க்கெட்டிங் எங்கே பண்ணி கொடுக்குறாங்க விவசாயிகள்? இப்போ டிஎன்சியில் கொடுக்குறதா, இல்லை ஏதாவது அமைச்சு கொடுத்தாங்க கொண்டு கொடுங்க, இன்னும் விருத்தாச்சலத்தை கொடுங்க, மாகப்பட்டினம் கொடுங்க, கல்ல எங்கே ஒரு இடத்த காட்ட எங்களுக்கு எங்கே கொடுக்குறது தெரியல. இப்போ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. யாரோ வராங்க, வேலையை பார்த்து அவங்க வைக்கிறாங்க. சரி இடம் காலியான போன்னு இருக்கும். ரொம்ப அது எங்கே எங்களுக்கு ஒரே பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. எங்கே விற்பனை பண்ணுறது எங்களுக்கு தெரியல. பல டிவியில் வராங்க, பார்க்குறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, போகிறாங்க, வராங்கலாம், செய்கிறாங்கலாம். உண்மைதான். பாரம்பரியம் இல்லை. நான் எவ்வளோ தான் கொடுக்குறேன், எல்லாருக்கும் எவ்வளோ தான் வாங்குவாங்க. இப்போ என்கிட்ட இன்றைக்கி வந்து 200 மூட்டை இப்போ கையில் இது இப்போ இருக்குது. பூங்கா நெல் இருக்குது, கருப்பு கவுனி ஒரு 150 மூட்டை இருக்குது. இது எங்கே கொடுக்குறதுன்னு எங்களுக்கு அரசுக்கிட்ட உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு தொடர்பு வரணும். அதுதான் என்னோடய ஆதங்கம்.
என்கிட்ட வந்து ஒரு 20 நாட்டு மாடு இருக்குது. அந்த நாட்டு மாட்டு சாணத்தை தான் கொண்டு ஒரு 4 ட்ரிப் கொண்டு போட்டேன். வேறு ஒன்றுமே கிடையாது. கோடை காலத்தில் மாட்டுக்கடை ஆட்டுக்கடை கட்டி ஒரு ஏக்கருக்கு 4 டிராக்டர் எரு அடித்தான். இதுதான் பயிர். போய் பாருங்கள், நான் இருக்கிற 6 அடி என் உயரமே இருக்குது. இந்த கருப்பு கவுனி என் உயரமே இருக்குது. மாப்பிள்ளை சம்பா அப்படி தான் இருக்குது. பூங்காரே ஓரளவு ஒரு 4 அடி உயரம் இருக்குது. நான் அற்புதமாக அந்த பாரம்பரியம் அற்புதமாக நல்லா அமோகமாக இருக்குது. எல்லா குணமும் இருக்குது. எல்லாம் சாப்பிட்டு பாட்டெல்லாம் அமோகமாக. இப்போ எனக்கு பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையும், எனக்கு 60 வயசாக போகுது, எந்த ஒரு பிரச்சனைலாம் இல்லை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது எங்கே நான் மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்க ஐயா? ஒரு அரசு ஊழியரில் வந்து கேட்டு இங்கே ஒன்று கொடுங்க, எங்களுக்கு டிஎன்சியில் கொடுங்கன்னு ஏதாவது சொல்லணும். அது எதுதான் எங்களுக்கு ஒன்றும் ரொம்ப அது எங்களுக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. அது எங்கே கொடுக்குறதுன்னு எங்களுக்கு உற்பத்தி பண்ணிட்டோம். வருஷம் வருஷம் இந்த பிரச்சனையாக இருக்குது. டெல்லி அரசாங்கத்துலேருந்து எங்கள் வயலில் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு உங்களோட சிட்டா நம்பரு பட்டா நம்பர்லாம் கேட்டு வாங்கிட்டு இவ்வளோ லேண்டு போட்டுறீங்களே, உங்களுக்கு நல்லா மார்க்கெட்டிங் பண்ணி போன வருஷத்துக்கு போன வருஷம் வந்து பார்த்தாங்க. போட்டாலாம் எடுத்தாங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு நல்ல விலைக்கு விற்று தரேன், மார்க்கெட்டிங் பண்ணி தரேன்னாங்க. ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ஒன்றும் நெல்லை இறக்குறோம், இல்லை விருத்தாச்சலம் கமிட்டியில் இருக்கணுமா மண்ணாவில் கமிட்டியில் இருக்கணும்னு கேட்டோம். இல்லை அவசரப்படாதீங்க, ஏன்னா எங்களுக்கு 3 வருஷத்துக்கு சொல்லிட்டு போனாங்க. இது வரைக்கும் எந்த ஒன்றும் இல்லை. கடலூர் ஆஃபீஸு கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுத்துருக்குறோம், நாகப்பட்டினத்துக்கு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்தா இன்னும் எல்லா விவசாயம் இந்த ஊரே சேர்ந்து செஞ்சுருவோம். இயற்கை விவசாயம் பண்ணிடுவோம். இயற்கை விவசாயம் பண்ணது மாரி ஒரு அற்புதமான ஒரு இதே கிடையாது. அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. எங்கே மார்க்கெட்டிங் பண்ணாதான் எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ஐயா இப்போ இந்த இருக்குது வெள்ளை பண்ணி சொந்த காலம் கொடுக்குறோம், அதோட சரியாக போடுது. பாக்கி நெல் இது அரசாங்கத்துக்கு கொண்டு போய் நீங்கள்லாம் நல்லபடியாக எங்களை ஒரு மார்க்கெட்டு தொடர்பு கொண்டு அரசுக்கு எங்களுக்கும் ஒரு தொடர்பு கொண்டு நல்ல முறையில் விற்று கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அது போதும். அதிக லாபம்லாம் இந்த உண்மையான விலைக்கு அரசு உள்ள விலையை இல்லை, நாங்கள் வந்து இவ்வளோ அரிசி கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் அரிசியை நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்றோம். அந்த அரிசியை வாங்கி ரேஷன் கடையில் உள்ளவங்களுக்கு உழைப்பாளிகளுக்கு இந்த அரிசியை கொடுத்துட்டு எங்களுக்கு ஏதாவது காசு கொடுத்தா கூட பின்னாடி பரவாயில்லன்னு நினைக்கிறேன் நான். எங்கள்கிட்ட நான் சொன்னீங்கன்னா நான் 50 டன் அரிசி தருவேன். ரேஷன் கடையில் கொடுக்க உழைப்பாளிகளுக்கு கொடுக்கலாம்ல, கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு மெதுவாக அரிசி கவர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு எங்களுக்கு பணம் கொடுத்தா எல்லாம் எல்லாரும் உற்பத்தி பண்ணி உற்பத்தி அரசுக்கே கொடுத்துருவோம் இந்த பாரம்பரிய நெல்லாம் அப்படின்னு என்னோட ஆதங்க ஐயா. வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன்.